வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம சன்னா மசாலா செய்யலாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு 25 கிராம் வெண்ணெய் எடுத்திருக்கேன். பட்டர் ஆயிலும் ஊற்றிக்கலாம், பட்டர் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக நான் பட்டர் போட்டிருக்கேன். தாளிப்புக்காக சோம்பு, பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டிருக்கேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 பிரியாணி இலை போட்டிருக்கேன். 2 பல்லாரி வெங்காயம், 4-5 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். அதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயம் நல்லா வணங்கட்டுங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கேன். கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி அரைச்சி ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பச்சை வாசனை போக வரைக்கும் வணங்கட்டும். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மசாலாவையும் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்காது. ஏன்னா நம்ம செய்கிற மசாலா கொஞ்சம் திக்காக இருக்கிறனால. இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், அரை மூடி தேங்காய், முந்திரி, கசகசை, சோம்பு, அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்சு வேக வச்ச சுண்டைக்கல்ல அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சி இப்போ மசாலா வணங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறமா அரைச்ச விழுதையும் சேர்த்தி நம்ம கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு விசில் வச்சிடலாங்க. ஒரே ஒரு விசில் தான். ஆல்ரெடி நான் சுண்டல் வந்து ஊற வச்சு 3 விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு விசில் வச்சா போதும். இப்போ பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கு சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.